அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஒரு சட்டத்தை சொல்கிறாங்கன்னா அது ட்ரையல் அடிப்படையில் கிடையாது, புரிஞ்சுக்கோ. அது ட்ரையல் கிடையாது, அது ஃபிக்ஸடு. இன்றைக்கும் நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதுனால தான் நாம் மட்டும் முஸ்லீம்கள் மட்டும் என்ன இருக்குது, குடும்ப அமைப்புகள் சிதையாமல் இருக்குது. அமெரிக்காவில் கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? ஜப்பானில் கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? எவ்வளோ ஃபண்டு வேணும் தெரியுமா? இன்றைக்கி இங்கேயே எடுத்துக்கோ, மேற்கத்திய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய அந்த சில ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பாரு, கல்யாணத்துக்கு ஆள் கிடைக்கிறது இல்லை, பெண் இல்லை, பெண் இல்லை. உயர்ந்த ஜாதி தான், தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் கிடையாது, உயர்ந்த ஜாதி தான். 40 வயசு ஆச்சு, 45 ஆச்சு, கல்யாணம் யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. ஏன்? எந்த பொண்ணும் தான் ஒரு பொண்ணுங்கிறத நம்பர் தயாரில்லை. அவங்களுக்கு நம்பிக்கை என்னன்னா, நாங்கள் ஆம்பளைங்க. அவங்களே தங்களை என்னவா ஃபீல் பண்ணுறாங்க, நாங்கள் ஆணுங்க, நான் எதுக்கு உனக்கு உன் பேச்சு ஏன் கேட்கணும்? அப்போ இவங்க டெஸ்ட்டு ட்ரையல் பண்ணி பார்த்தாங்க பாரு ஜாஹிலியத்தில். ஜாஹிலியத்துனா என்ன அப்படின்னா, நான் சொன்னேன்ல இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருப்பேன் 2-3 கிளாஸ் முன்னாடி. ஜாஹிலியத்துனா அறியாமை. அறியாமைன்னா என்ன? ஒரு அறிவில்லாதவன். அறிவில்லாதவன் கிடையாது. ஜாஹிலியத்துனா என்னன்னா தன்னுடைய மனசுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறவன், புரியுதா? தன்னுடைய அந்த கோபத்தையோ தன்னுடைய அந்த ஆசாபாசத்தையும் கட்டுப்படுத்த முடியாமல் நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு ஒருத்தன் முடிவு பண்ணுறான் பாரு, அவன் தான் ஜாஹில். அதுதான் அபூ ஜஹல், புரியுதா? அவன் மிகப்பெரிய கல்வியாளன், அவனுக்கு எழுத படிக்க தெரியும், மிகப்பெரிய ஒரு ஆளுமை அவன். முட்டாள்லாம் கிடையாது. ஜாகில்னா என்ன, அப்படியே தலையை சொரிஞ்சிட்டு அப்படியே இங்கே பரட்டை மாதிரி சுற்றிட்டு இருப்பானா? அப்பெல்லாம் கிடையாது. அவன் பயங்கர புத்திசாலி. ஆனால் அவனுக்கு தெரியும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டால் எவ்வளோ நஷ்டன்ட்டு, அதனால் அவன் ஏற்றுக்கல, புரியுதா? அப்போ இன்றைக்கி இவங்க வந்து ஒரு சட்டம் இயற்றுறாங்க பாரு ஜாஹிலியத்தில் உட்காந்துட்டு. அதாவது ஒரு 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 பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதிகள்னு உட்காந்து சட்டம் இயற்றுறாங்க. என்னங்கிறாங்க? குடும்ப கட்டுப்பாடு செய்யணும். இத்தனை வருஷம் பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ அது என்ன ஸ்டேஜில் இருக்குது? பேக்ஃபயர் ஆகிருக்கு. சைனாவில் வந்து குழந்தைகள் வந்து பெருக்கக்கூடாது, ஏன்னா உலகத்திலே நாங்கள் தான் நம்பர் 1 ஜனத்தொகைன்னாங்க. இப்போ சைனாவோட நிலவரம் என்ன? குழந்தை பெற்றுக்கிட்டிங்கன்னா ஃபண்டு தரோங்கிறாங்க. ஏன்? அடுத்த ஜென்ரேஷன் இல்லை.